ariyalur மாவட்டத்தை பொறுத்தவரை தமிழக வெற்றிக் கழகம் இரண்டு தொகுதிகளிலுமே இருபது சதவீதத்தை தாண்டி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும், தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும்? வடக்கு மண்டலத்தில் அடுத்ததாக இன்று நாம் காண இருப்பது ariyalur மாவட்டம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழகமே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெற உள்ளது. அனைத்து அரசியல் கட்சிகளும் அதற்கான முன்னெடுப்புகளை பின்னணி பணிகளும் களப்பணிகளும் தளப்பணிகளும் விறுவிறுப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த வகையில் தமிழகத்தில் யாருக்கு இன்றைய தேர்தலில் ஆதரவு அதிகமாக இருக்கிறது என்ற கருத்து கணிப்பை நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியும் பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமும் இணைந்து எடுத்துள்ளது. தமிழகம் தழுவிய அளவில் மாவட்ட வாரியாக தொகுதி தோறும் இந்த கருத்து கணிப்புகள் மக்களிடம் எடுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பின் முடிவுகள் இப்பொழுது ஒவ்வொரு மாவட்டமாக நாள்தோறும் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது வடக்கு மண்டல கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்க இருக்கின்றோம். தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும், தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் போன்ற கேள்விகளை மக்களிடம் முன்வைத்தோம். அதற்கு கிடைத்த ஆதரவு அலைகளை உங்களோடு பகிர காத்திருக்கிறோம். இதுவரை சென்னை மற்றும் கொங்கு மண்டல உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் கருத்து கணிப்பு நிலவரங்களை பார்த்தோம். அந்த வரிசையில் தற்பொழுது வடக்கு மண்டலத்தில் உள்ள சட்டசபை தொகுதிகளின் நிலவரங்களை இன்று முதல் பார்க்க இருக்கின்றோம். வடக்கு மண்டலத்தில் அடுத்ததாக இன்று நாம் காண இருப்பது ariyalur மாவட்டம். ariyalur மாவட்டத்தை பொறுத்தவரை ariyalur, Jayankondam ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் மட்டும்தான் உள்ளது. ariyalur தொகுதியில் திமுக முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Jayankondam தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ஒரு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. ariyalur மாவட்டத்தில் உள்ள ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதியை அதிமுக கூட்டணியும் மற்றொரு தொகுதியை திமுக கூட்டணியும் வெல்லும் என மக்கள் தெளிவாக கருத்து கணிப்பில் எடுத்து வைத்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகம் இரண்டு தொகுதிகளிலுமே இருபது சதவீதத்தை தாண்டி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. பார்க்கலாம் அடுத்ததாக நாம் டெல்டா மாவட்டங்களும் மற்றும் தென் மாவட்டங்களிலும் என்ன நிலவரம் உள்ளது என்பது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். காத்திருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
G Rajan Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.